அனைவருக்கும் வணக்கம். ஸோ இந்த வீடியோவில் full and full six piece combo set collection பார்க்கலாம். இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்மளோட யூடியூப் சேனலை பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சேனலை subscribe பண்ணிவிட்டு ஒரு லைக் பண்ணிடுங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்க இந்த சிக்ஸ் பீஸ் காம்போவோட ப்ரைஸ் என்னவா இருக்கும் அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் பண்ணிடுங்க. நான் சிங்கிள் பீஸ் ரேட் மட்டும்தான் சொல்லிட்டு வரேன், ஓகேங்களா? இந்த earring full and full forming gold, H S L real gold மாதிரி இருக்கும். சேம் இதே இயரிங்கில் த்ரீ மாடல் இயரிங் இருக்கும், அதாவது த்ரீ வெரைட்டி இருக்கும், த்ரீ சைஸ் இருக்கும். இதில் ஸ்மால் சைஸ், ஓகேங்களா? ஸ்மால் சைஸில் எடுக்கும்போது ஃபோர் ஹண்ட்ரட் ஃப்ரீ ஷிப்பிங் எடுத்துக்கலாம். One gram gold forming. So பார்க்கும்போது ஹெச்எஸ்எல் ரியல் கோல்டு மாதிரி இருக்கும். இதுவே உங்களுக்கு காம்போவில் எடுக்கும்போது எவ்வளோ ரேட்டில் வரும் அப்படின்றத நீங்கள் மறக்காமல் கமெண்ட் பண்ணிடுங்க. கரெக்டாக கமெண்ட் பண்ணுறவங்களுக்கு என்னோடய மார்ஜின் அமௌண்ட், அதாவது இந்த ஜுவல்லரியோட மார்ஜின் அமௌண்ட் இல்லாமல் மேனுஃபேக்சரிங் ப்ரைஸுக்கே உங்களுக்கு நாங்கள் டெலிவரி பண்ணிடுவோம், ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் ஒன் வந்து இந்த எயிட்டீன் இன்ச் ஷார்ட் செயின் நம்ம த்ரீ டுவெண்ட்டி ஃப்ரீ ஷிப்பிங் வரைக்கும் கொடுத்துட்ருக்கோம். சிங்கிள் பீஸாக எடுக்கும்போது செயின் ஸ்கொயர் மாடல் செயினில் வந்திருக்கும். ஒரு ஹார்ட்டுக்குள்ளே ஹார்ட் வந்த மாதிரி டாலர் கொடுத்துருக்கோம். த்ரீ டுவெண்ட்டி ஃப்ரீ ஷிப்பிங் எடுத்துக்கலாம். ஸோ வேண்டவங்க டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஸ்க்ரீனில் நம்பர் கொடுத்துருக்கேன், வாட்ஸ்அப் பண்ணி உங்கள் ஆர்டர் புக் பண்ணிக்கோங்க. இதுவே காம்போவாக சிக்ஸ் பீஸ் காம்போவாக எடுக்கும்போது எவ்வளோ ரேட்டு வரும் அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் பண்ணிடுங்க. யார் சரியாக கமெண்ட் பண்ணுறீங்களோ அவங்களுக்கு ஜுவல்லரியோட ஓன் மேனுஃபேக்சரிங் மேனுஃபேக்சரிங் ப்ரைஸ்லேயே நமக்கு அவங்களுக்கு ப்ராடக்ட் கொடுத்துடலாம், ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் ஒன்று வந்து பட்டை செயின் மாடலில் வந்திருக்கும், ஹார்ட் மாடலில் வந்திருக்கு. ஸோ இதனோட டாலர் வந்து ஃப்ளவர் மாடலில் வந்திருக்கும். இந்த நட்சத்திர பூ ஸ்டார் பூ மாடலில் வந்திருக்கும். ஸோ அதுக்கும் கீழே ரியல் கோல்டு மாதிரி ஒரு பென்டன் கொடுத்துருக்காங்க. பார்க்கும்போது ஹெச்எஸ்எல் ரியல் கோல்டு மாதிரி இருக்கும். இது நீங்கள் டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சில் எடுக்கும்போது செவன் ஃபிஃப்டி ஃப்ரீ ஷிப்பிங்கில் எடுத்துக்கலாம். ஸோ வேண்டவங்க டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஸ்க்ரீனில் நம்பர் கொடுத்துருக்கேன், வாட்ஸ்அப் பண்ணி உங்கள் ஆர்டர் புக் பண்ணிக்கோங்க. Full and full forming gold, dollar ஃபுல்லாகவே ஃபார்மிங் கோல்டு, செயின் ஃபுல்லாகவே ஒன் கிராம் மைக்ரோ கோல்டில் கொடுத்துட்ருக்கோம். ஸோ வேண்டவங்க ஃபாஸ்ட்டாக வாட்ஸ்அப் வந்துருங்க. இந்த செயினோட லென்த் டுவெண்ட்டி ஃபோர் இன்ச். நான் ஒன் பை ஒன்னாக ரேட்டு சொல்லியிருக்கேன். நீங்கள் இதில் காம்போவாக எடுக்கும்போது எவ்வளோ ரேட்டு வரும் அப்படின்றத நீங்கள் க சரியாக கமெண்ட் பண்ணிட்டீங்கன்னா, அந்த சரியாக கமெண்ட் பண்ணுறவங்க உங்களுக்கு ப்ராடக்ட் வேணும் அப்படின்னா நீங்கள் மேனுஃபேக்சரிங் ப்ரைஸ்க்கே நான் சிக்ஸ் பீஸ் காம்போவுமே எடுத்துக்கலாம், ஓகேங்களா? சரி, நெக்ஸ்ட் ஒன் வந்து ஃபார்மிங் கோல்டில் ஒரு பிரேஸ்லெட் ஹார்ட் மாடலில் வந்திருக்கும். ஸோ பார்க்கும்போது ஹெச்எஸ்எல் ரியல் கோல்டு மாதிரி இருக்கும். இந்த நிறைய பார்க்கும்போது பச்சை கலரில், sorry yellow colour, yellow shade இல்லாமல் பார்க்கும்போது ரியல் கோல்டு ஃபினிஷிங்கில் வந்திருக்கும். ஸோ நல்ல ஒரு லைட் வெயிட்டாகவுமே இருக்கும். இந்த ஜுவல்லரி ஃபுல்லாகவே ஒரு லைட் வெயிட்டான ஜுவல்லரி. ஸோ ஃபினிஷிங் பார்க்கும்போது ரியல் கோல்டு மாதிரி இருக்கும். இந்த பிரேஸ்லெட்டை நீங்கள் சிங்கிள் பீஸாக எடுக்கும்போது டூ செவன்ட்டி ஃப்ரீ ஷிப்பிங் எடுத்துக்கலாம். இதுவே நீங்கள் காம்போவாக எடுக்கும்போது எவ்வளோ ரேட்டில் வரும் அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் பண்ணிடுங்க. உங்களுக்கு இந்த ப்ராடக்ட் வேணும், அதே சமயம் நீங்கள் கரெக்டாக அமௌண்ட்டு சொல்லிட்டீங்க அப்படின்னா மேனுஃபேக்சரிங் ப்ரைஸ்க்கே நீங்கள் சிக்ஸ் பீஸ் காம்போவுமே வாங்கிக்கலாம். ஸோ நீங்கள் மறக்காமல் கமெண்ட் பண்ணிடுங்க. கமெண்ட் பண்ணுறவங்களுக்கு நம்ம பின்னாடி வர வீடியோவில் கண்டிப்பாக அவங்களுக்கு கிவ்அவே ஸ்டார்ட் பண்ணிடுவோம். ஸோ நான் போடுற வீடியோ ஷார்ட்ஸ்க்கு எல்லாமே ஒரே ஒரு கஸ்டமர் மட்டும் ரெகுலராக மெசேஜ் பண்ணிட்டு வருவாங்க. ரெகுலராக பாசிட்டிவான ஒரு கமெண்ட்டை போட்டு வருவாங்க. ஸோ நான் ஒன் பை ஒன்னாக நோட் பண்ணிட்டே தான் வரேன். கண்டிப்பாக அவங்களுக்கு நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம கிவ்அவே ஒன்று ஸ்டார்ட் பண்ணிடுவோம். அவங்களுக்கு கண்டிப்பாக ஒரு கிவ்அவே நம்ம கொடுத்துடலாம். நெக்ஸ்ட் ஒன் ஒன் கிராம் கோல்டில் பேங்கிள்ஸ் கலெக்ஷன் உங்களுக்கு என்ன சைஸ் வேணுமோ அந்த சைஸ் நம்ம வாங்கிக்கலாம். இது நீங்கள் தனியாக எடுக்கும்போது டூ ஃபிஃப்டி ஃப்ரீ ஷிப்பிங்கில் வரும். ஸோ வேண்டவங்க டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஸ்க்ரீனில் நம்பர் கொடுத்துருக்கேன், வாட்ஸ்அப் பண்ணி உங்கள் ஆர்டர் புக் பண்ணிக்கோங்க. நான் ஒவ்வொன்றுமே தனித்தனியாக ரேட்டு சொல்லியிருக்கேன். நீங்கள் கால்குலேட் பண்ணி சொன்னாலும் சரி, இல்லை நீங்கள் கரெக்டாக மென்ஷன் பண்ணிட்டு கரெக்டான அமௌண்ட்டு நீங்கள் சொல்லிட்டாலுமே சரி, நீங்கள் வந்து அதே மேனுஃபேக்சரிங் ப்ரைஸ்க்கு வாங்கிக்கலாம். ஸோ வீடியோவை கடைசி வரைக்கும் பார்த்து அனைத்து நல்ல உள்ளவங்களுக்கும் என்னோடய மனமார்ந்த நன்றிகள். கரெக்டான அமௌண்ட்டை கண்டுபிடிச்சி கமெண்ட் பண்ணிடுங்க. நன்றி.